இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்மளோட
ராஜவேல் மாம்சபுர மன்னன் குருதி பாயிடும் வேல் போல நெருப்பு கையில் மரண வாசல் வாங்கும்.
நண்பர் நம்மள மாதிரி சோலோ சோலோ யூடியூபரோட ஒரு திரைப்படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அது என்ன படம் பார்த்தீங்கன்னா, தைரிய வேட்டை, thairiyam vettai அப்படின்ற ஒரு படம் தான். இது நானும் வந்து ரொம்ப ட்ரெண்டிங் ஆகிருக்கு, எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கறதுக்காண்டி பார்த்தேன். உண்மைக்கே சொல்கிறேங்க, அவரோட முயற்சியை நம்ம பாராட்டலாம். வேற லெவலில் இருக்குது படம். படத்தோட கதை வந்து சிம்பிளாக சொல்ல போனால், அதோட முழுக்க முழுக்க தான் வந்து நான் சொல்லலை, கொஞ்சம் கொஞ்சம் தான் சொல்கிறேன். ஏன்னா ஃபுல்லாக சொன்னோம்னா அதோட சஸ்பென்ஸ் வந்து கடைசி ட்விஸ்ட் வந்து மிஸ் ஆகிடும். ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இன்ட்ரடக்ஷன் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹீரோ காமிக்கிறோம். ஹீரோ வந்து ஊர்லேருந்து வராரு. வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவரோட தம்பியை காணா, தம்பி எங்கே தம்பி எங்கன்னு சொல்லி ஏரியாவில் இருக்கவங்க எல்லா பட்டியுமே பார்த்தீங்கன்னா போய் வந்து கேட்குறாரு. கடைசியில் அவர் தம்பியை கண்டுபிடிச்சாரா, அவரோட தம்பி என்னதான் ஆனாரு அப்படின்றது தான் அந்த thairiyam படத்தோட ஒரு கதை. உண்மைக்கே சொல்கிறேங்க, உண்மை படம் வந்து வேற லெவலில் இருக்குது. அவரோட கேமரா குவாலிட்டி ப்ளஸ் ஆடியோ குவாலிட்டியை மட்டும் மாற்றிருந்தாருன்னா உண்மைக்கே படம் வந்து சொல்ல போனால் நூறு நாள் ஓடி இருக்கும், அந்த அளவுக்கு இருக்குது படம். நீங்களும் பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நான் பார்த்து ரொம்பவே என்ஜாய் பண்ணேன். ப்ரோ ராஜவேல் ப்ரோ, நீங்கள் வந்து கண்டிப்பான முறையில் அடுத்தடுத்து பெரிய படம் இயக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு வரும், சக்ஸஸ் பண்ணுங்கள். ஏன் நான் சொல்கிறேன்னா, நான் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் ஆச்சு நான் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு. நான் தனியாக தான் யூடியூப் சேனல் வச்சிருக்கேன், வேறு யாரும் நமக்கு ஃப்ரெண்ட் அவ்வளோவா இல்லை. இப்போ தான் இன்னொருத்தர் கேட்டிருக்கேன், சரின்னு சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த அளவுக்கு, அதாவது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ நான் வந்து உதாரணம் சொன்னால், நான் வீடியோ எடுக்கிறேன், நீங்கள் நடிங்க அப்படின்னா என் ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோ நடிக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து அவ்வளோ தூரத்துக்கு டீமை கலெக்ட் பண்ணி வீடியோ எடுத்து நீங்கள் வந்து போட்டிருக்கீங்க. இதில் ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த படத்துக்கு ஒரு ஆடியோ போட்டிருப்பாரு, அதாவது மியூசிக் போட்டிருப்பாரு. மியூசிக்கும் அவர் தான், டைரக்டர், கேமராமேன் எல்லாமே அவர் தான். கேமராமேன் இன்னொருத்தர், மியூசிக் வந்து இவர் தான் போட்டிருப்பாரு. அது வந்து உங்களுக்கு அனிருத் பாட்டு போட்டால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு பாட்டு இருக்குது. நீங்களும் போய் பாருங்கள். தயவுசெய்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூற்றி நூறு பேர்கிட்ட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ரொம்ப நன்றி, நன்றி. ராஜவேல் ப்ரோ, இந்த வீடியோ பார்த்தா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உண்மைக்கே வந்து அடுத்தடுத்து நீங்கள் வேறு லெவல் போவீங்க. Thank you thank you thank you bye. நான் உங்களுக்காண்டி இந்த படத்தோட சில கிளிப்ஸுகளை நான் போடுறேன். தயவுசெய்து காப்பிரைட் கொடுத்தாங்க bro. Bye, thank you very much.
Dinesh, Dinesh, நீ ஏதோ கெத்து கெத்துங்கியே, நீ என்னை எவ்வளவுதான் அசிங்கப்படுத்தினாலும் சரிடா, எனக்குள்ள பிராண்டு என்னைக்கு அழியாது தம்பி. நீ பெரிய ஏதோ.
மீதியை வந்து பார்த்தீங்கன்னா அவரோட சேனலை போய் பார்த்துக்கோங்க. அவரோட சேனல் பேர் வந்து ராஜவேல்.